கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 52வது வசனம், John chapter 4:52. அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணமுண்டாயிற்று என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அவர்கள், நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்கள். 7ஆம் மணி என்று சொன்னா மத்தியானம் 1 மணி. ஏன்னா யூதகுல நேரம் பகல் நேரம் காலையில 6 மணிக்கு தொடங்குகிறது. அவர்கள் முதலாம் மணி, இரண்டாம் மணி, மூன்றாம் மணின்னு தான் சொல்லுவாங்க. 7ஆம் மணி என்றால் 1 மணி, மத்தியானம் 1 மணிக்கு. இப்போ இந்த வேலைக்காரன் எதிர்பட்டு சொல்றான், ஐயா பிள்ளை சுகமாயிட்டான்னு. உடனே இவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஆனா தன்னுடைய விசுவாசமும் ஆண்டவருடைய வார்த்தையும் இணைக்க வேண்டும் என்று அவர் என்ன கேட்கிறாரு, எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவன் என்ன சொல்றான், நேற்று மதியம் 1 மணிக்கு நடந்துருச்சுன்னு. ஏன்னா அவன் மதியம் 1 மணிக்கு அப்புறம் அவன் சுகமானதுக்கு அப்புறம் அவன் கிளம்பி வந்தா 16 மைல் தூரம் வர முடியாதுன்னு சொல்லி அடுத்த நாள் காலையில கிளம்பி வந்திருக்கிறான். அதனாலதான் இவரை பாதி வழியில சந்திக்கிறான். அதனாலதான் இந்த சம்பவம் அங்க நடக்கக்கூடியதாக எழுதப்பட்டிருக்கிறது. இதுல இருந்து என்னன்னா ஆண்டவரை பத்தி ஒரு பெரிய காரியம் நமக்கு வெளிப்பாடு வருகிறது. என்னன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த பையன் எங்க இருக்கிறான், அவனுடைய சுகவீனம் என்ன என்பதை குறித்த ஒரு நல்ல வெளிப்பாடு இருந்தது. ரெண்டாவது, ஆண்டவர் குணப்படுத்தினாரு. இது வேற ஒரு மருந்துனாலேயோ இல்ல வேற ஒரு காரியத்தினாலேயோ நிறைவேறவில்லை என்பதை காட்டுவதற்காகத்தான் அவன் எத்தனை மணிக்கு குணமானான்னு சொல்லக்கூடியதாக. அதாவது மூன்றாவது, எல்லாவற்றையும் அறிந்த தேவன், எல்லா வல்லமையுள்ள தேவன். ஆனால் அந்த தேவனுடைய அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு என்ன செய்யுதுன்னா, நம்முடைய எல்லா தேவைகளையும், யாரெல்லாம் தாகமாக, யாரெல்லாம் பசிதாகமாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய பசிதாகத்தை போக்கக்கூடியதான அந்த தேவ அன்பு அவருக்குள் இருந்ததை காண முடிகிறது. மூன்று காரியம் நம்மளால பார்க்க முடியுது. ஒண்ணு, என்ன எங்க நடக்குது, என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியக்கூடியதா இருக்கிறது. ரெண்டாவது, மருந்து மாத்திரை இல்ல வேற ஒரு வகையில குணப்படுத்த முடியல, தேவனுடைய வல்லமை அவனை கொடுத்த குணப்படுத்தணும். மூன்றாவது, நம்ம என்ன புரிஞ்சு கொள்ள முடியுது, அவருடைய அன்பு யாரெல்லாம் பசிதாகத்தோடு அவரை நோக்கி வர்றாங்களோ, யாரெல்லாம் ஆண்டவரை தேடி வர்றாங்களோ அவங்களை எல்லாருக்கும் அவர் அந்த தேவைகளை போர்க்கக்கூடியவராய், அந்த தேவைகளை நிறைவேற்றக்கூடியதாய். இது நம்ம இந்த உயர் அதிகாரி எப்படி அந்த வேலைக்காரனை சந்திக்கிற வரைக்கும் அவன் என்னதுல போயிருந்தாலும் அவனை சந்தித்த உடனே அவனுக்கு என்ன, இன்னும் தேவனை குறித்த ஒரு பெரிய விசுவாசத்துல போகக்கூடியதாக, இதை குணப்படுத்தினது இயேசு கிறிஸ்து தான், வேற யாரும் இல்லை என்று சொல்லக்கூடியதாக. அப்ப என்னன்னா, இந்த அவன் கேட்ட கேள்வியினுடைய கருத்து என்ன, தேவன் யார் என்பதை இன்னும் அவன் அறிந்து கொள்வதற்கும் அவர் மேல் இன்னும் அதிகமாய் விசுவாசம் வைப்பதற்கும், அது மாத்திரமில்ல அவரை பற்றி அடுத்தவர்களுக்கு சொல்லக்கூடியதாக ஒரு காரியத்தை மாற்றுவதை நம்ம காண முடிகிறது. இந்த நாள்ல இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எப்படி? ஏன்னா நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாச்சு, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் போது நம்ம என்ன நினைக்கிறோம்? முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்றவங்களா இருக்கிறோமா? சிந்திச்சு பாருங்களேன். ஒரு சிலர் என்னன்னா, இப்ப வேலைக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க, எனக்கு ஒரு வேலை வேணும்னு, ரொம்ப நாளா வேலையே கிடைக்காம இருக்கு, ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குது. கிடைத்த உடனே ஆண்டவரே நன்றி, எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்றீங்க. ஆனா அந்த வேலை ஆண்டவர் கொடுத்த காரியம் என்று நீங்க அதை சரியான முறையில பயன்படுத்துறீங்களா? வேலை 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 வேலைன்னு சொல்லி ஆண்டவரை விட்டுறீங்களா? எனக்கு நிறைய சகோதர சகோதரிகளை தெரியும். அவங்க திருமணத்திற்கு முன்பு ஆண்டவருக்கென்று வைராக்கியமாய் வாழ வேண்டும் என்று ரொம்ப பிரயச்சித்தம் எடுத்து ஜெபம் பண்ணி உபவாசம் இருந்து எனக்கு இந்த மாதிரி கணவன் வேணும், இந்த மாதிரி மனைவி வேணும்னு சொல்லி ஜெபிச்சவங்க கணவனும் மனைவியை கிடைச்ச பிறகு கணவனும் மனைவியும் தேவனாக மாறிவிடக்கூடியதை பார்த்துருக்கேன். அதே மாதிரி பிள்ளை இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாள் ஜெபம் பண்ணி பிள்ளை கிடைக்கிறவங்க அவங்களுக்கு பிள்ளை கடவுளா மாறுவதை நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் இந்த மாதிரி வேலை கடவுளா மாறிடும், தொழில் கடவுளா மாறிடும், கணவன் கடவுளா மாறிடுவாங்க, மனைவி கடவுளா மாறிடுவாங்க, இது தொழில், பிசினஸ், பணம், பொருளாதாரம், இப்படி நிறைய காரியங்கள். சமயத்துல ஊழியமே தேவனா மாறிடும், ஆனா தேவனை விட்டுருவாங்க. நீங்க எப்படிங்க? நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்றீங்க, அந்த நன்றி உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுதா? நாளை செய்தியில அது என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்றைக்கு நீங்க பாருங்க, உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க. எது வேணும்னு சொல்லி ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டு ஆண்டவர் நிறைவேற்ற காரியத்தை பிடித்து கொண்டு ஆண்டவரை விட்டுட்டீங்களா? ஒரு நிமிஷம் மறுபடியும் திரும்ப வருவீங்களா? மனம் திரும்பி, ஆண்டவரே நான் உம்மை பிடித்து கொண்டு சரியான முறையில என் வாழ்க்கை வாழ எனக்கு கிருபை பாராட்டுங்கன்னு சொல்லி, வல்ல பிதாவே, இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை பிடித்து கொண்டு உம்மை பின்பற்றி வாழுகிறவர்களாய் வாழ எங்கள் தேவன் ஒரு கிருபை பாராட்ட வேண்டுமாய் இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். ஆமாண்டவரே, இந்த பாவங்களை எல்லாம் மன்னித்து உம்மோடு இசைந்து உமக்கென்று வாழுகிறவர்களாய் வாழ தேவ கிருபை உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.